வன்முறை வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர் பதவியிலிருந்து balakrishna reddy விலகியுள்ளார். அவர் வகித்து வந்த விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை அமைச்சர் செங்கோட்டையனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பாதலூர் பகுதியில் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக கடந்த 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தின் போது அரசு பேருந்துகள் மற்றும் காவல்துறை வாகனங்கள் மீது கல்வீசி தாக்கப்பட்டன. இதில் காவலர்கள் சிலரும் காயமடைந்தனர். இந்த வழக்கில் ஓசூர் எம்எல்ஏவாகவும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருந்த balakrishna reddy உள்ளிட்ட 108 பேர் சேர்க்கப்பட்டிருந்தனர். இந்த வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து நேற்று தீர்ப்பளித்தது. இதில் balakrishna reddy உள்ளிட்ட 17 பேர் குற்றவாளி என நீதிபதி சாந்தி அறிவித்தார். அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,500 ரூபாய் அபராதமும் விதித்து அவர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாலகிருஷ்ணா ரெட்டியின் கோரிக்கையை ஏற்று தண்டனையை நிறுத்தி வைத்த நீதிபதி மேல்முறையீடு செய்ய பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு 1 மாதம் அவகாசம் வழங்கினார். 2 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை பெறும் எம்எல்ஏக்களின் பதவி பறிக்கப்படும் என்ற மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தீர்ப்பு வழங்கப்பட்ட அடுத்த நிமிடமே பாலகிருஷ்ணா பதவி இழந்ததாக சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி உடனடியாக அவர் தகுதி இலக்கம் செய்கிறார். ஆகவே அவர் இனிமேல் மினிஸ்டராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ நீடிக்க முடியாது. உயர்நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ தன்னுடைய கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்கினால் ஒழிய அவர் மினிஸ்டராகவோ எம்எல்ஏவாகவோ நீடிக்க முடியாது. அந்த கணம் தீர்ப்பு கூடிய மறுகணமே அவர் தகுதி இலக்கம் செய்யப்படுகிறார்.
இந்த தீர்ப்பை தொடர்ந்து அமைச்சர் பதவியிலிருந்து balakrishna reddy விலகியுள்ளார். இந்த ராஜினாமாவை ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ஏற்றுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் balakrishna reddy வகித்து வந்த விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறையை முதலமைச்சரின் பரிந்துரைப்படி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பள்ளி கல்வி, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என செங்கோட்டையன் அழைக்கப்படுவார் என்று ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஏற்கனவே 20 தொகுதிகள் காலியாக உள்ள நிலையில் தற்போது பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் காலியாக உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை 21ஆக அதிகரித்துள்ளது.